உங்கள் இதயம் பகைமையால் நிறைந்துள்ளதா? எப்படி இந்த பகை உணர்விலிருந்து வெளிவருவது என்று சொல்லி நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குள்ளேயே ஒரு இயலாமை, ஒரு போராட்டம் உங்கள் உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கின்றதா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வேத புத்தகத்தை எடுத்து வாசியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து வாசித்து தியானியுங்கள். இறை வார்த்தை நிறை வளத்தோடு உங்கள் இதயத்துக்குள்ளே கூடிக்கொள்ளட்டும். அப்பொழுது இந்த இதயம் இறை வார்த்தையால் நிரப்பப்பட நிரப்பப்பட உள்ளத்தில் இருக்கிற கோபம், பகை இது எல்லாம் மறைந்து போகும். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சாதாரண ஒரு லாஜிக். இது டம்ளரில் தண்ணி வச்சுருக்கிறீங்கன்னா அந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு வேற எதையாவது உள்ளே போட்டிங்கன்னா தண்ணி பூரா வெளியில் வந்துடும். அதே போல் ஒரு இதயத்தில் பகைமை நிறைஞ்சிருக்குதுன்னு சொன்னால் இறை வார்த்தையால் நிரப்புங்க. பாத்திரமாகி அந்த இதயம் இறை வார்த்தையால் நிரப்பப்பட நிரப்பப்பட அதில் இருக்கிற பகை முழுவதும் வெளியேறிவிடும். இறைவார்த்தையினுடைய வல்லமை உங்களுக்கு பூரண விடுதலையை கொடுக்கும். உங்கள் பகைவரை மன்னிக்க, அன்பு செய்ய ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றலை.